காசா சுகாதாரத்துறை இயக்குனரை குறிவைத்து தாக்குதல், மகள் பலி, குடும்ப உறுப்பினர்கள் படுகாயம். காசா சுகாதாரத்துறை இயக்குனர் முனீர் அர்பொருஷ் வீட்டின் மீது நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் அவரது மகள் ஜனா என்பவர் கொல்லப்பட்டுள்ளார். அல்பொருஷ் மற்றும் குடும்பத்தினர் பலர் படுகாயமடைந்துள்ளனர். ஜபாலியாவில் நடைபெற்ற இந்த தாக்குதல் ஒட்டுமொத்த மருத்துவ உலகையும் உலுக்கியுள்ளது. காரணம், சுகாதாரத்துறை மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களின் உச்சகட்டமாக இந்த தாக்குதல் சம்பவம் பார்க்கப்படுகின்றது. தாக்குதல் நடந்த உடனேயே காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதை தடுக்க அருகே இருந்த ஆம்புலன்ஸ்களையும் இஸ்ரேல் படை தீ வைத்து கொளுத்தியுள்ளது. மேலும் வியாழக்கிழமை பல கொடுமைகள் அரங்கேற்றப்பட்டுள்ளன. தெற்கு காசாவில் உள்ள ரப்பாவில் ஒரு குடும்பத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் 3 பேரின் உடல்கள் அல் குவைதி மருத்துவமனைக்கு எடுத்து வரப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. இதேபோல மத்திய காசாவில் உள்ள நுசைரத் அகதிகள் முகாம், தெற்கு காசாவின் கான் யூனிஸிலும் இஸ்ரேல் கொடூர தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் பலர் உயிரிழந்திருப்பதாகவும் விபரம் சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. ஆக்கிரமிப்பு மேற்கு கரையில் இஸ்ரேல் வாகனத்தை வழிமறித்து போராட்டம் நடத்திய இளைஞர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இதில் 21 வயது இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டார்.